நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? சிலர் சிறிய முயற்சியிலே உச்சியை அடைகிறார்கள், மற்றவர்கள் பல வருடங்கள் பாடுபட்டும் அதே இடத்தில் நின்று விடுகிறார்கள். அது அதிர்ஷ்டமல்ல, அது பணமல்ல, அது உறுதி. சாணக்கியர் சொன்னார், உண்மையான செல்வம் ஒழுக்கத்திலும் தீர்மானத்திலும் தான் இருக்கிறது. அந்த அறிவுதான் இன்று பலரின் விதியை வடிவமைக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி இலவசம் கிடையாது. அது உழைப்பாலும் நம்பிக்கையாலும் சம்பாதிக்கப்பட வேண்டும். சாணக்கியர் சொன்னார், தீர்மானம் கொண்டவன் தன் விதியையே மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் உறுதியெடுக்கிற அந்த தருணமே உங்கள் வெற்றி கதை தொடங்கும் நேரம். ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் ஒரு திசை தேவை. உண்மையில் நீங்கள் விரும்புவது என்ன என்று கேட்டுக்கொள்ளுங்கள். அதை அடைய எவ்வளவு தூரம் செல்ல தயாராக இருக்கிறீர்கள்? ஏனென்றால் எல்லைகள் உங்கள் மனவில்தான் உருவாகின்றன. ஏதாவது ஒன்றை தொடங்குவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசியுங்கள். சாணக்கியர் சொன்னார், மூன்று கேள்விகள் கேளுங்கள். ஏன் செய்கிறேன்? முடிவு என்ன? வெற்றி பெறுவேனா? இந்த தெளிவே உறுதியின் அடிப்படை. தீர்மானம் உங்கள் கவசம். தளராதவர்களையே வெற்றி வணங்கும். உங்கள் மனவலிமையே உங்கள் உண்மையான ஆயுதம். திட்டமிட்ட மனம் போராட்டம் தொடங்கும் முன்பே பாதி வெற்றி பெறும். ஒவ்வொரு திட்டமும் உங்கள் கனவுக்கு ஒரு படி நெருக்கம். உறுதி என்பது நடமாடும் ஒழுக்கம். சாணக்கியர் சொன்னார், ஒழுக்கத்தால் வழிநடத்தப்படும் சிறிய தீ கூட உலகையே ஒளியால் நிரப்பும். அந்த தீ உங்கள் உள்ளே இருக்கிறது, அதை வளர்த்துக் கொள்ளுங்கள். தோல்வி முடிவு அல்ல, அது உங்கள் உறுதியை சோதிக்கும் ஆசிரியர். புத்திசாலிகள் தோல்வியை பயமாக பார்க்க மாட்டார்கள், பாடமாக பார்ப்பார்கள். தொடர்ச்சிதான் தெய்வீகம். நாள்தோறும் சிறிய முயற்சிகள் பெரிய வெற்றியை உருவாக்கும். அதுதான் உண்மையான பாதை. உங்கள் மனதை கட்டுப்படுத்துங்கள். மனமே உங்கள் ராஜ்யம். சந்தேகம், பயம், சோம்பல் இவைதான் உங்கள் உண்மையான எதிரிகள். மற்றவர்கள் தூங்கும்போது உறுதியானவர் எழுந்திருப்பார். சாணக்கியர் சொன்னார், அதிக நேர்மையால் செயல் தடைப்படக்கூடாது. செயல்தான் வாழ்க்கையின் மூல காரணம். உழைப்பு தெய்வம். உங்கள் உறுதி பிறரை ஊக்கப்படுத்தட்டும். உண்மையான வெற்றி உங்கள் தீ மற்றொருவரின் தீபத்தை எரிக்கும்போது. நன்றியை மனதில் வைத்திருங்கள். உங்கள் பயணத்தையும் வழிகாட்டியவர்களையும் மதியுங்கள். நன்றியுணர்ச்சி மனதை தூய்மைப்படுத்தும். ஒவ்வொரு இலக்கும் ஒரு விதை. அதை உழைப்பால் நீர்ப்பாய்சுங்கள். நம்பிக்கையால் வெளிச்சம் தாருங்கள். வெற்றி நிச்சயம். நீங்கள் வரம்பில்லாதவர். தளராத மனதிற்கு எதுவும் சாத்தியமற்றதில்லை. உறுதி உங்கள் பாதை, வெற்றி உங்கள் விதி. இந்த வீடியோ உங்களுக்கு ஊக்கம் தந்ததா? அப்படியெனில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் Maathi Yosi – Life Easy சேனலை Subscribe செய்ய மறந்துவிடாதீர்கள். ஏனென்றால்